Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் எல்லாருக்குமே ஒரு இனிய நல்லா இருக்கட்டும். எல்லாருக்குமே ஹாப்பி மார்னிங். இன்றைக்கி வந்து நம்ம விலாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் ரோட் சைடு வந்து சிக்கன் ரைஸ் கடை இருக்கும் இல்லையா, அந்த கடையில் சிக்கன் ரைஸ் வந்து எவ்வளோக்கு சேல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. சிக்கன் ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் 120 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் ரோட்டு கடைங்களில், சரிங்களா?